வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இரண்டுமே இன்று மதிய நேரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து சூப்பராக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் அனைத்து விதமான ஏற்றங்களும் போக சரிவு மட்டுமே ஐயாயிரத்தி நூறாக காணப்படுது. தங்கம் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை மட்டும் இருபத்தி ரெண்டு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்கு சந்தை காணப்படுது. இதேவேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழாம், சவரன் விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. அரை பவுன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எட்டா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு ஏற்றம் இருந்தது. அந்த ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த வாரத்திலையும் கடந்த ஒரு இரண்டு மூன்று வாரங்களாகவே தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டாயிரத்துலேருந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவிலையும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலையிலையும், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. மேற்கொண்டு இது தொண்ணூறாயிரத்துலேருந்து எண்பத்தி ஏழாயிரம் எண்பத்தி எட்டாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் காணப்படுது.